அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாம் சொர்க்கவாசி என்பதை எப்படி அறிந்து கொள்ளுவது? இதோ பதினாலு செயல்கள் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் செய்தால் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகின்றார்கள், நீங்கள் சொர்க்கவாசி என்று. பதினான்கு ஹதீஸுகள் நாம் சொல்லியிருக்கிறோம். ஒவ்வொரு ஹதீஸிலும் ஒவ்வொரு செயல்கள் இருக்கிறது. பதினான்கு ஹதீஸுகளும் வெவ்வேறு ஹதீஸுகள் என்பதை புரிந்து கொண்டு முதல் ஹதீஸ் அகமத் என்கின்ற நபிமொழி தொகுப்பில் நானூற்றி முப்பத்தி நான்காவது ஹதீஸாக உஸ்மான் பின் அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். ஓர் இறை உறுதிமொழியான லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாவை தவிர வேறு இறைவன் இல்லை என்பதை நன்கு புரிந்து கொண்ட நிலையில் ஒருவர் இறந்தார், அவர் சொர்க்கம் செல்லுவார் என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இரண்டாவது ஹதீஸ் புகாரியிலே இரண்டாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஆறாவது ஹதீஸாக நபித்தோழர் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ்வுக்கு தொன்னூற்று ஒன்பது, அதாவது நூற்றுக்கு ஒன்று குறைவான திருப்பெயர்கள் உள்ளன. அவற்றை நம்பிக்கை கொண்டு அதை மனனமிட்டு பேணி வரக்கூடியவர் சொர்க்கத்தில் நுழைவார் என்றார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். மூன்றாவது ஹதீஸ் புகாரியிலே ஏழாயிரத்தி இருநூத்தி எண்பதாவது ஹதீஸாக நபித்தோழர் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். ஒரு முறை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், என் சமூகத்தார் அனைவரும் சொர்க்கம் செல்லுவர், ஏற்க மறுத்தவரை தவிர என்று கூறினார்கள். மக்களெல்லாம் அல்லாஹ்வின் தூதரே, ஏற்க மறுத்தவர் யார் என்று கேட்டார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், எனக்கு மாறு செய்தவர்கள் சத்தியத்தை ஏற்க மறுத்தவர் ஆவார், எனக்கு கீழ்ப்படிந்தவர் சொர்க்கம் புகுவார் என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இறை தூதரை நம்பிக்கை கொண்டு கீழ்ப்படிவது நம்முடைய சொர்க்கத்திற்கு வழிகாட்டக்கூடிய ஒரு செயலாக இருக்கிறது. அடுத்த ஹதீஸ் நான்காவது ஹதீஸ் திருமதியிலே ஆயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி இரண்டாவது ஹதீஸாக அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். பெற்றோர் சொர்க்கத்தின் நடுவாயில் ஆவார். நீ நினைத்தால் அவ்வாயிலை தகர்க்கலாம் அல்லது தக்க வைத்துக் கொள்ளலாம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். பெற்றோர்கள் சொர்க்கத்தினுடைய நடுவாசல். அவர்களை பேணக்கூடிய விஷயத்திலே நாம் கவனமாக பேணினால் சொர்க்கத்திற்கு நாம் செல்லலாம். அவர்களை பேணுவதிலே த பொடுபோக்காக இருந்து அவர்களை நடுவீதியிலே விட்டுவிட்டால் நமக்கு சொர்க்கம் தடுக்கப்படும் என்பதை இந்த ஹதீஸில் இருந்து புரிந்து கொள்ளலாம். ஹதீஸ் நம்பர் ஐந்து முஸ்லிம் என்கின்ற நபிமொழி தொகுப்பில் ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஐந்தாவது ஹதீஸாக நபித்தோழர் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள், இன்றைய தினம் நோன்பு நோற்றவர் யார் என்று கேட்டார்கள். அடுத்ததாக இன்றைய தினம் ஜனாசாவை பின்தொடர்ந்து சென்றவர் யார் என்று கேட்டார்கள். அடுத்ததாக இன்று ஓர் ஏழைக்கு உணவளித்தவர் யார் என்று, இந்த மூன்று செயலை இன்றைய தினத்திலே செய்தவர் யார் என்று கேட்டார்கள். உடனே அங்கே இருந்தவர்களில் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மட்டும் இந்த மூன்று செயலையும் அல்லாஹ்வுடைய தூதரே நான் செய்தேன் என்று சொன்னார்கள். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எந்த மனிதர் நல்லறங்களான இவை மூன்றையும் மொத்தமாக செய்கிறாரோ அவர் சொர்க்கத்தில் நுழைவார் என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஒன்று, ஏழைக்கு உணவளிப்பது. இரண்டு, நோன்பு நோற்பது. மூன்று, ஜனாசாவை பின்தொடர்ந்து செல்லுவது. மூன்றையும் ஒரே நாளிலே செய்யக்கூடியவர் சொர்க்கத்தில் நுழைவார். ஆறாவது ஹதீஸ் அபு சைத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் திர்மிதியிலே ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி ஐந்தாவது ஹதீஸாக இடம்பெறுகிறது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களை நோக்கி, உங்களில் ஒருவரிடம் மூன்று பெண் மக்களோ அல்லது மூன்று சகோதரிகளோ இருந்து கல்வி, நல்லொழுக்கம், உடை மற்றும் மணம் செய்வித்தல் போன்றவற்றில் அவர்களிடம் நல்ல முறையில் நடந்து கொண்டால் நீங்கள் சொர்க்கம் செல்லாமல் இருக்க மாட்டீர்கள் என்று சொன்னார்கள். ஒரு மூன்று பெண் பிள்ளைகளை நாம் வளர்த்து, நல்லொழுக்கத்தோடு வளர்த்து, கல்வியை அவர்களுக்கு போதித்து, அவர்கள் அழகான முறையிலே உடை அணிந்து நல்ல வாழ்க்கை துணையையும் திருமணம் செய்து வைத்தால் அவர் சொர்க்கம் செல்லுவார் என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அடுத்த ஹதீஸ் திர்மிதியிலே ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஏழாவது ஹதீஸாக சௌபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். ஒரு மனிதனிடத்திலே அகந்தை இல்லாமல், கையாடல் இல்லாமல், அடுத்தவர்களை ஏமாற்றாமல் இருப்பது, அடுத்ததாக கடன் இல்லாமல் ஆகிய இந்த மூன்று அம்சங்களில் இருந்து விலகிய நிலையில் ஒருவர் இறந்துவிட்டால் அவர் சொர்க்கத்திலே நுழைவார்கள் என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஹதீஸ் எட்டு முஸ்லிமிலே மூவாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஐந்தாவது ஹதீஸாக இடம்பெறுகிறது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு ஆட்சியாளர் மக்களை நிர்வகிக்கும் பொறுப்பை ஏற்றுக்கொண்ட பின்னர் அவர்களுக்காக உழைக்காமலும் அவர்கள் மீது அக்கறை காட்டாமலும் இருந்தால் அவர்களுடன் அவர் சொர்க்கத்திற்கு செல்லவே மாட்டார் என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆட்சியாளர்கள், தலைவர்கள் பொறுப்பேற்றுவிட்டால் அந்த பொறுப்பிலே நாம் அக்கறையோடும் கவனத்தோடும் இருக்க வேண்டும். மக்களுக்கு அதிகமாக உழைத்து அவர்களின் பக்கம், நீதியின் பக்கம் நாம் நிற்க வேண்டும். அடுத்ததாக ஒன்பதாவது ஹதீஸ் திருமதியிலே மூவாயிரத்தி முன்னூற்றி பதினேழாவது ஹதீஸாக இடம்பெறுகிறது. ஒருவர் இரவு நேரத்தில் உறங்குவதற்கு முன்பாக, இறைவா, உனக்கு நான் கீழ்ப்படிந்தேன், உன்னை நோக்கி நான் திரும்பிவிட்டேன், உனது பக்கம் எனது முகத்தை சாய்த்து விட்டேன், உன்னிடமே என் விவகாரம் அனைத்தையும் ஒப்படைத்து விட்டேன், உன்னிடமிருந்து தப்பிக்கவும் ஒதுங்கிடவும் உன்னை தவிர வேறு போக்கிடம் இல்லை, உன்னுடைய வேதத்தையும் உன்னுடைய தூதரையும் நான் நம்பிக்கை கொள்ளுகிறேன் என்று ஒருவர் தூங்கக்கூடிய நேரத்திலே இதை சொல்லிவிட்டு தூங்கினால் அன்றைய இரவு அவர் இயற்கையாக அவர் மரணமடைந்து விட்டால் அவர் சொர்க்கம் செல்லாமல் இருக்க மாட்டார் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். பத்தாவது ஹதீஸ் முஸ்லிமிலே தொண்ணூற்றி மூன்றாவது ஹதீஸாக அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், மக்களே, நீங்கள் இறை நம்பிக்கை அதாவது ஈமான் கொள்ளாதவரை சொர்க்கத்தில் நுழைய முடியாது. நீங்கள் முழுமையாக இறை நம்பிக்கையாளராக ஆக ஒருவரை ஒருவர் நேசிக்காதவரை முடியாது. உங்களுக்கு ஒன்றை நான் அறிவிக்கட்டுமா? அதை நீங்கள் செயல்படுத்தினால் ஒருவரை ஒருவர் நேசம் கொள்ளலாம். அதுதான் நீங்கள் உங்களிடையே சலாம் சொல்லுவது. நீங்கள் சலாமை பரப்புங்கள், அது உங்களுக்கு இடையே ஓர் ஒற்றுமையை ஏற்படுத்தும், நேசத்தை ஏற்படுத்தும் என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். பதினொன்றாவது ஹதீஸாக உஸ்மான் பின் அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். திருமதியிலே இருநூத்தி தொண்ணூத்தி ரெண்டாவது ஹதீஸாக இடம்பெறுகிறது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யார் அல்லாஹ்வுக்காக பள்ளிவாசல் கட்டுகிறாரோ அவருக்கு அல்லாஹ் சொர்க்கத்தில் அதை போன்ற ஒரு கட்டிடத்தை, மாளிகையை எழுப்புகிறான் என ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அடுத்த ஹதீஸ் திருமதியிலே ஆயிரத்தி எண்பத்தி ஒன்றாவது ஹதீஸாக உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், எந்த பெண் தன் கணவர் தன் மீது மனநிறைவு கொண்டிருக்கும் நிலையில் இருக்கிறாரோ அந்த பெண் சொர்க்கம் செல்லுவார் என்று சொன்னார்கள். பதிமூன்றாவது ஹதீஸ் புகாரிலே ஆயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி ஏழாவது ஹதீஸாக அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். ஒரு முறை மக்கள் ஒரு பிரேதத்தை கடந்து சென்றபோது இறந்தவரின் நற்பண்புகளை பற்றி புகழ்ந்து பேசினார்கள். அப்போது மக்கள் அதை பேசுவதை கேட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இந்த மனிதருக்கு உறுதியாகிவிட்டது என்று சொன்னார்கள். அப்போது மக்கள் எல்லாம், அல்லாஹ்வுடைய தூதரே, என்ன உறுதியாகிவிட்டது என்று நீங்கள் கூறினீர்கள் என்று கேட்டார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அந்த மனிதருக்கு, அந்த பிரேதத்திற்கு சொர்க்கம் உறுதியாகிவிட்டது என்று சொன்னார்கள். இதிலிருந்து மக்கள் நல்ல முறையில் ஒரு மனிதரை பேசினால் அந்த மனிதர் இந்த உலகத்திலே நல்ல முறையிலே நடந்திருப்பார். அல்லாஹ் அவருக்கு சொர்க்கத்தை வழங்குகிறான். ஆகவே இந்த உலகத்தை பயன்படுத்தி சொர்க்கத்திற்கு செல்ல வேண்டிய வழியை நாம் தேர்ந்தெடுத்து கொள்ளுவோம். நல்ல மனிதர்களாக இந்த உலகத்திலே வாழ்வோம். நல்ல சிந்தனைகளோடும் நீதியின் பக்கமும் நாம் நிற்போம். சொர்க்கத்திற்கு செல்லுவோம்.